Once again welcome back to my channel Shanthisandal Vlogs. இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Moist chocolate cup cake recipe தாங்க பார்க்க போகிறோம். இது அவ்வளோ மாய்ஸ்சராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நல்ல ஃப்ளஃபியாக இருந்துச்சு. இதில் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நான் எக்கு சேர்க்காம எக்லெஸ் கேக்காக தாங்க பண்ணியிருக்கேன். அதை விட இன்னொன்று அவன்லையும் நான் செய்யலை, இது வீட்டில் இருக்க பேனில் தான் நான் செஞ்சுருக்கேன். குக்கரில் கூட செய்யலாம். அவ்வளோ ஒரு சாஃப்டான ஃப்ளஃபியான மாய்ஸ்ட் சாக்லேட் கப் கேக் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். டிப்ஸ் இதில் கொடுக்குற டிப்ஸை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கனாலே இதே மாதிரி சூப்பர் மாய்ஸ்டாக சாக்லேட் கேக்கு நீங்களும் வீட்டிலையே செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுக்கு நான் சாக்லேட்டு டைரி மில்க் சாக்லேட்டு எடுத்திருக்கேன். இந்த டைரி மில்கில் நான் ஃபுல் டைரி மில்க்கும் எடுக்கவே இல்லைங்க. அதில் இருக்க 9 பீஸ் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து இது மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கேக்கு நம்ம கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இந்த நியூ இயருக்கு கிறிஸ்மஸ் முடிஞ்சிருச்சு, கிறிஸ்மஸ் கேக்கு ப்ளம் கேக் கூட நான் போட்டிருந்தேன். நியூ இயருக்கு இது மாதிரி சாக்லேட் கப் கேக் செஞ்சு வீட்டில் உள்ள குழந்தைங்களை அசத்துங்க. பாருங்கள், இது மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து அதில் 1/4 கப் அளவுக்கு ஃப்ளேவர் இல்லாத ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1/4 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். அதனால் 1/4 கப் அளவுக்கு இந்த ஆயில் மில்க்கு சேர்த்துக்கிறோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணுங்கள். அதிகம் காசு தேவையே படாதுங்க. நம்ம பட்டர் கூட இதில் யூஸ் பண்ணலை, வெறும் ஆயில் தான். வீட்டில் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ரொம்ப கம்மியான விலையிலேயே இதை நம்ம செய்யலாம். காசுலேயே இதில் பண்ணலாம். அதிகமான பொருட்கள் தேவைப்படாது. 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதோட நல்லா கரையட்டும். வீட்டில் ஒரு 100 ரூபாய் செலவுலையே அவ்வளவும் பண்ணிடலாங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து கேக்கு வாங்கணும் அப்படின்னா ஒரு கிலோ 500 ரூபா 700 ரூபா இந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ கம்மியான ப்ரைஸ்லையே இதை நம்ம செஞ்சிடலாம். 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சலிச்சு இதில் சேர்த்துக்கணும். 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு புரியுதா? 1 கப் மைதாவுக்கு 1/4 கப்பு கொக்கோ பவுட்ரு, 1/4 கப்பு ஆயில், மில்க்கு, அதே மாதிரி சுகர் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு, அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு இதில் சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா சலிச்சுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது உங்களுக்கு கட்டியாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி தோணுச்சுன்னா திரும்ப இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். அதுக்கு இடையில இந்த பக்கம் நம்ம பேனை சூடு பண்ணிக்கலாம். நான் பேன் வச்சு கீழே தூள் உப்பு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்டு வச்சு மூடி போட்டு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அது இருக்கட்டும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது கொஞ்சம் இப்போ திக்னஸாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? திக்காக இருக்குதா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இன்னும் ஒரு 4 இல்லை 5 ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால். கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்கப்பா, ஏன்னா உங்களுக்கு தெரியும். அது மாதிரி கன்சிஸ்டன்சியை பார்த்து சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாவோ அல்லது ரொம்ப திக்காவோ இருக்கக்கூடாது. அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க இந்த கேக்கு. எனக்கே ரொம்பவே எங்கள் குழந்தைங்க சின்னும் ரொம்ப ஆசைப்பட்டா, எவ்வளோ சூப்பராக வந்திருக்குமா அப்படின்னுட்டு. நல்லா ஓரங்களெல்லாம் வழித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. பார்த்தா தெரியும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதோட இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச சாக்லேட் பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் கப் கேக்குக்கு கப்பு வந்து பேப்பரில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்க சின்ன கிண்ணங்களை யூஸ் பண்ணி கூட நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். நான் சிலிக்கான் மோல்டு நான் வச்சுருக்கேன். ஸோ நான் சிலிக்கான் மோல்டில் தான் இதை பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக வந்துருங்க இந்த சிலிக்கான் மோல்டில் இதை பண்ணணும் அப்படின்னா. 12 பீஸ் வந்து இந்த சிலிக்கான் மோல்டு வந்து 150 ரேஞ்சுக்கு தான் இருக்குது. ஸோ இது மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரீயூஸும் பண்ணிக்கலாம். இதில் எதுவுமே ஆயிலெலாம் அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே டைரெக்டாக எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. நான் அரை கப்பை விட கொஞ்சம் தாண்டியே ஊற்றிட்டேன். ஸோ நிறைய அப்படியே பொங்கி மேலே நிறைய வந்துருச்சு. நீங்கள் அரை கப் அளவுக்கு மட்டுமே ஊற்றுங்க.
நான் 3/4 கப்பு ஊற்றுனதுனால ரொம்ப நிறையா வந்துருச்சு. நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம், பாருங்கள். இப்போ 6 பீஸில் நான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா டேப் பண்ணி இந்த பேனில் எடுத்து நம்ம வச்சுக்கலாம். 10 நிமிஷம் சூடு பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணி இதை வச்சு மூடி வச்சிடலாம். கரெக்டாக அரை மணி நேரம் ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ மிச்சம் இருக்குது இல்லையா, இதை என்ன பண்ணுறது சரி அப்படின்னுட்டு தான் கேக் டின்ல இதை நான் ஊற்றுறேன். சின்னதாக கேக் ட்ரே வச்சுருந்தா இதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சின்ன சின்ன கிண்ணங்களில் கூட ஊற்றி நீங்கள் வச்சுக்கலாம். இதையும் நான் வச்சு பேக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அரை மணி நேரத்துக்கு அப்புறம், அரை மணி நேரம் கூட இல்லை, 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணோன்னா நல்லா ஃப்ளஃபி ஆகி நல்லா மேலே பொங்கி நிறைய வந்துருந்துச்சு. ஸோ அந்த லிட்டே வந்து மேலே இடிச்சுது. அதனால் லிட்டை நான் எடுத்துகிட்டு மாற்றிட்டேன். அதனால் நீங்கள் ஊற்றும் போது கம்மியாக அரை கப் அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கனாலே மேலே பொங்கி வர்றது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வேறு பாத்திரத்தை போட்டு நான் மூடிட்டேன். கரெக்டாக 45 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ செக் பண்ணிக்கலாம். டூத் பிக் வச்சு நான் செக் பண்ணிட்டேன். மாவு ஒட்டலைங்க. ஸோ வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான்ப்பா. ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சுட்டோம் பார்த்தீங்களா கப் கேக்கு. இதெல்லாம் வந்து ஒரு எட்டாத கனியாகவே இருந்துச்சு நம்மளோட வாழ்க்கையில் ஒன்ஸ் அப்பான் எ டைம். இப்போ எல்லாம் ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே முட்டை இல்லாமல் அவன் இல்லாமல் ஈஸியாக கேக் பண்ணிடலாம். கேக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கடினமான வேலையாக இருந்துச்சு. இப்போ எல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ரொம்ப குயிக்காக டக்குன்னு செஞ்சிடலாம். யார் வேணாலும் செஞ்சிடலாம். இப்போ இதுவுமே நம்ம கேக் மோல்டில் வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா உங்களுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ அதையுமே நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஆற விட்டு எடுங்க, சூட்டோட எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்த பிறகு இதை எடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும். நல்லா அழகாக வந்துருச்சு பாருங்க. இது மேலே டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் நட்ஸு பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஆல்மண்டு, பிஸ்தா, கேஷ்யூ பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை மேலே டெக்கரேஷனுக்காண்டி தூவுறேன். இதில் விரும்பின சைஸில் நீங்கள் பீஸ் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. சூப்பரான கேக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. சாப்பிடவும் அப்படி தான் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்துச்சு. நல்ல உள்ளுக்குள்ள நம்ம சாக்லேட் பீசஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் மெல்ட் ஆகி அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு சாப்பிட.
அவ்வளோ ஒரு அருமையான சாக்லேட் கேக்கு எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க. டக்கராக இருக்குல்ல? சாப்பிடும்போது அடி தூளாக இருந்துச்சுங்க. இப்போ இந்த மோல்டில் நம்ம சிலிக்கான் மோல்டு வச்சுருந்தோம் இல்லை, இந்த மோல்டில் உள்ள கேக்கும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்களேன், அழகாக வருது பாருங்கள். இதில் நம்ம ஆயிலோ பட்டர் கீ எதுவுமே நம்ம அப்ளை பண்ணவே இல்லை. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நல்ல ஃப்ளஃபியாக நல்ல ஸ்பாஞ்சியாக இருந்துச்சுங்க. கரெக்டாக 45 மினிட்ஸ்லேயே நம்ம கேக் ரெடி பண்ணிட்டோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு, வீட்டில் அவன்லாம் இல்லையா, நீங்கள் கவலையே பட வேண்டாம். ஈஸியாக வீட்டில் பேன்லேயோ குக்கர்லேயோ கேக்கை செஞ்சு நம்ம அசத்திரலாம். இதே மாதிரி நீங்களும் கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நியூ இயருக்கு புதுசாக இது மாதிரி கேக் ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியான மாய்ஸ்டான சாக்லேட் கப் கேக் இதோ உங்களுக்காக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் Shanthisandal Vlogsக்கு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா Shanthisandal Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை சேவ் பண்ணி வச்சு கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி. Thank you.